ஹலோ காய்ஸ், நான் தான் உங்கள் ஆர்கே அனிமி லவர். போன எபிசோடு பார்த்து இந்த எபிசோடு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மனோ பிடிச்சிருக்குதுன்னு நினைக்கிறேன். அதனால் டக்குன்னு ஒரு லைக்கை போட்டு விட்டு இந்த ஹைப்புங்கிற பட்டனை தட்டி விட்டிங்கன்னா நான் போகிற வீடியோவில் உங்களுக்கு ரெகுலராக நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகேவா நண்பர்களே, வள வளன்னு பேசாமல் வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? போன எபிசோடில் ஹீரோ கல்டிவேஷன் பண்ணிகிட்டு இருப்பான், அதுதான் காட்டுறாங்க. ஹீரோ மார்ஷல் ஆர்ட்ஸில் அடுத்த லெவலுக்கு பீக் அடைய போகிறான். ஏன்னா அது எதனாலனா ஹீரோ வந்து டிவைன் கோஸ்ட் ஆக்ஸில் அடுத்த லெவலில் பீக்குக்கே போகிறதுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருப்பான். அப்போ அந்த பொண்ணு அவனை பார்த்துட்டு சொல்ல நினைக்கும், இவனை இவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு மார்ஷல் ஆர்ட்ஸை கற்றுக்குறான், அவனோட அந்த டிவைன் கோஸ்ட் ஆக்ஸோட கண்ட்ரோலிங் ரொம்ப சூப்பராக இருக்குது. போன வாட்டி நானே அந்த பேய்கோடாரி செகண்ட் ஸ்டேஜ் அடையிறதுக்கு நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். அதோட நான் முடியாமல் ரத்தம் வந்து எடுத்து ஹாஸ்பிட்டலில் வேறு படுத்துட்டேன். ஆனால் இவன் இவ்வளோ சூப்பராக இந்த டெக்னிக்கை பயன்படுத்துகிறானே எப்படின்னு தெரியலையே, என்னோட பவர்ஃபுல்லான பாடி வச்சுருப்பான் போலே அப்படின்னு அந்த பொண்ணு நினச்சிக்கிட்டு இருக்கு. அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு அந்த கோடாரி இருக்க சைடு பார்த்து ஓடிக்கிட்டு இருக்கு. அப்போ ஒருத்தன் தொப்பி போட்டு சொல்லிக்கிட்டு இருக்கான், அவனோட கண்ட்ரோல் ரொம்ப சூப்பராக இருக்குது, பண்டைய காலத்தில் இருந்த கடவுள்லேருந்து இறங்கி வந்த ஒரு மனுஷன் மட்டுமே தெரிகிறான். அவனோட அந்த கண்ட்ரோல் ஆரா கண்ட்ரோல் பயன்படுத்துகிறத பார்த்தா இவன் வருங்காலத்தில் மிகப்பெரிய ஒரு மாஸ்டராக அடைவான்னு நான் நினைக்கிறேன். இவன் வந்து ஒரு டீமன் கிடையாது, இவன் கடவுளால் அனுப்பி வைக்கப்பட்ட ஒரு தூதுவன் மட்டுமே இருக்கான் அப்படின்னு அந்த தொப்பி போட்டிருக்கவன் பேசிக்கிட்டு இருக்கான் ஹீரோ பற்றி. ஆனால் இவன் யாருன்னு தெரியலை, பின்னாடி தான் காட்டுவாங்கன்னு நினைக்கிறேன். வாங்க போ போ பார்த்துக்கலாம். அடுத்து அந்த பொண்ணு ஓடிக்கிட்டே நினைக்கிது, இவன் அந்த கோடாரி கிழக்கு நோக்கி நகர்ந்துக்கிட்டே இருக்கே அப்படின்னு நினச்சிட்டு அந்த பொண்ணு ஹீரோ பார்த்து ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம தலைவனை காட்டணும், அப்படியே கோல்டன் கலரில் உடம்பு ஃபுல்லாக அப்படியே இன்ஸ்கிரிப்ஷனாக போய் அப்படியே ஹீரோ அடுத்த லெவல் பிரேக் தூண் பண்ணுறதுக்கு ஒரு லெவலுக்கு வந்துடுறான் ஹீரோ. நம்ம ஹீரோ இப்போ வந்திருக்க ஸ்டேஜ் என்னன்னா கோஸ்ட் ஆக்ஸில் செகண்ட் ஸ்டேஜ் வந்துட்டான் ஹீரோ. இது கோஸ்ட் ஆக்ஸ் ரெலியம்னு சொல்லுவாங்க, அதில் செகண்ட் ஸ்டேஜ். இந்த ஆக்ஸ் ரெலியம் பற்றி நான் இப்போ நல்லா அடுத்தடுத்த எபிசோடில் தெளிவாக சொல்கிறேன் நண்பர்களே. இந்த பொண்ணு ஓடியாந்துக்கிட்டு இருக்கும்போது பவர்ஃபுல்லான ஆறா அந்த பொண்ணை வரவிடாமல் தடுத்து நிறுத்தும். அப்படியே அந்த இடத்துல நின்றுட்டு டக்குன்னு அந்த ஆறா மறைஞ்சு போயிடும். ஐயோ என்னடா அது மறுதிருப்பி மறுதிருப்பி நடக்குதா அப்படின்னு நினச்சிட்டு இந்த வாட்டி நான் மிஸ் பண்ணிட்டேன்னா வெறும் 30 செகண்ட் தான் ஆச்சு, அதுக்குள்ளேயும் அவர் என்னை விட்டு போயிட்டார் போலயே, நான் இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு அந்த பொண்ணு நினச்சிக்கிட்டு இருக்கு. இல்லைன்னா நான் வரதை அந்த பையனுக்கு தெரிஞ்சிருச்சா, நான் அவரை எப்படி நான் என்னோடய கம்பெனியில் வேலைக்கு சேர்க்குறது, என்ன பண்ணி சேர்க்குறேன்னு தெரியலையே அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருக்கேன் அந்த பொண்ணு. அங்கன்னு கத்திட்டு இருந்த பொண்ணு டக்குன்னு அமைதியாகிட்டு, சீனியர் நீங்கள் இங்கே தான் இருக்கீங்கன்னு நினைக்கிறேன், அதனால் நான் சொல்கிறது உங்களுக்கு கேட்கணும்னு நினைக்கிறேன். நான் எங்களோட கம்பெனிலேருந்து உங்களை ரெக்யூர் பண்ணுறதுக்கு வந்திருக்கேன். எங்கள் கம்பெனி சியோ நேஷன்லேருந்து நான் உங்களை ரெக்யூர் பண்ணுறது வந்திருக்கேன். நான் தான் அங்கே இருக்க ஃபயர் ஃபோர்ஸோட கேப்டன். அதனால் நீங்கள் என்னோடய அழைப்பை ஏற்று என்னோட வந்து எங்கள் கம்பெனியில் சேர்ந்துங்க அப்படின்னு அந்த பொண்ணு பேசுது. அதை ஹீரோ அப்படியே வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கான். மறுதிருப்பியும் ஹீரோட்ட அந்த பொண்ணு பேச ஆரம்பிக்குது. நீங்கள் எங்களோட சேர்ந்துட்டா கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் எல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லும் போது ஏன் அப்படின்னு ஹீரோ கேட்குறான். ஏன்னா உங்களுக்கு நாங்கள் நல்லா பாதுகாப்போம், அதோட உங்களோட ஐடென்டிட்டிலாம் நாங்கள் மறைக்குவோம். நம்மளை மாதிரியே இருக்க அந்த நேச்சுரல் பவர்ஸ் இருக்கவங்கெல்லாம் ஒன்று சேர்த்து ஒரு ஆர்கனைசேஷனை வச்சு அவங்களோட ஒரே வழியில் கொண்டு போகிறதுக்கும் அவங்கள நல்ல வழி நடத்துறதுக்கும் நாங்கள் இந்த ஆர்கனைசேஷன் நடத்திக்கிட்டு இருக்கோம். அதனால் இது உங்களுக்கு எந்த விதத்துலேயும் துன்புறுத்துற மட்டும் இருக்காது, சரியா, எங்களோட வந்து சேர்ந்துங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோட்ட கெஞ்சி கூத்தாடிக்கிட்டு இருக்க அந்த பொண்ணு. ஹீரோவும் இப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்க, வந்து சேர்றீங்களா அப்படின்னு அந்த பொண்ணு கேட்கும் போது ஹீரோ இன்னும் என்னால் உன்னை நம்ப முடியலையே அப்படின்னு ஹீரோ சொல்லும் போது, என்னது இன்னும் நம்ப முடியலையா, இந்த ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் பாக்கெட்லேருந்து ஐடி கார்டு எடுத்து, இதான் என்னோடய ஐடி கார்டு, இதில் என்னோடய பேர் இருக்குது, இதை பார்த்துக்குங்க, என்னோடய பேர் கிங்கிங், நான் வந்து ஒரு தடகள வீரராக இருந்திருக்கேன், என்னை பற்றி நீங்கள் நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஐடி கார்டு காட்டிக்கிட்டு இருக்க அந்த பொண்ணு. ஹீரோ என்னது இந்த பொண்ணு, ஓ இப்போ எனக்கு ஞாபகம் வருது, இதனால தான் இவங்களுக்கு இவ்வளோ சக்தி இருக்குதா, இந்த பொண்ணு இவ்வளோ வேகமாக ஓடுறதுக்கு ரொம்ப பவர் இருக்குது போல தான் நினைக்கிறேன் அப்படின்னு ஹீரோ நினச்சிக்கிட்டு இருக்கான். மட்டும் உடலமைப்பு இருக்கிறதுனால தான் இந்த பொண்ணு மார்ஷல் ஆர்ட்ஸில் டக்குன்னு முன்னேறி வர முடிஞ்சோ, சரி அப்படின்னு ஹீரோ நினச்சிக்கிட்டு இருக்கான். ஹீரோ சொல்கிறான், என்னோட போன வாழ்க்கையில் இந்த சியோங்கிற நேசனே மொத்தமாக அழிஞ்சிருச்சு, அவங்களோட அச்சீவ்மெண்ட்டு அதோட அவங்க இலக்கை அடையிறதுக்கு முன்னாடியே இந்த மொத்த உலகமும் அழிஞ்சிருச்சு அப்படின்னு ஹீரோ நினச்சிக்கிட்டு இருக்கான். நீங்கள் என்ன சொல்கிறீங்க, வந்து சேர்ந்துக்கிறீங்களா அப்படின்னு சொல்லும் போது, இப்போதைக்கு என்னோடய ஐடென்டிட்டியை நீங்கள் கொஞ்சம் மறைச்சி வச்சுங்க, அதோட என்னோடய வீட்டையும் கொஞ்சம் மறைச்சி வச்சுங்க, நான் கொஞ்சம் யோசிக்க வேண்டியது இருக்குது அப்படின்னு ஹீரோ டெரராக சொல்லிட்டு இருக்கான் அந்த பொண்ணை பார்த்து. ஆமாம் அதுக்குள்ளேயும் எப்படா நம்ம பின்னாடி வந்தோம் அப்படின்னு அந்த பொண்ணு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது, இதை நம்ம சாதகமாக பயன்படுத்திக்கணும், நம்மளோட இந்த அரகண்டான பேச்சை வச்சு அவங்கள நான் கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஹீரோ நினச்சிக்கிட்டு இருக்கான். அந்த பொண்ணு டக்குன்னு திரும்பி ஒரு நிமிஷம் நில்லுங்க அப்படின்னு சொல்கிறதுக்குள்ளேயும் ஹீரோ அங்கேருந்து சர்ருன்னு கிளம்பிடுறான். எப்பா அவனை நான் என்னோடய கட்டுப்பாட்டுகளை கொண்டே வர முடியல, அவனை ஒரு வாட்டி கூட என்னால் பிடிக்கவே முடியல, அவன் ரொம்ப சக்தி வாய்ந்தவனாக இருக்கான், அதனாலே என்னை ரொம்ப தவிர்த்துக்கிட்டே இருக்கான், என்ன பண்ணுறது அப்படின்னு அந்த பொண்ணை புலம்பிக்கிட்டு இருக்கும்போது, சரி சரி நீ வெளியூரில் வேறு மிஷினில் இருக்கேன்னு தான் நினைக்கிறேன், சரி நீங்கள் போன விஷயம் என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது, அங்கே அந்த எதுக்கு இருக்கவங்க சொல்கிறாங்க, மறுதிருப்பியும் ஏதோ மாஸ்டர்லாம் நிறைய வெளியே வர மாட்டேன் தெரியுது, அதெல்லாம் நிறையா வர மாட்டேன் தெரியுது, ரொம்ப பவர்ஃபுல்லாக வர மாட்டோமே தெரியுது அப்படின்னு அந்த எதுக்க இருக்கவங்க சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம அந்த மாஸ்டர்லாம் அழிக்கலைன்னா கண்டிப்பாக அந்த மாஸ்டர்லாம் பெரிய அளவில் பவரை கெயின் பண்ணிட்டு வந்துட்டு நம்மளோட மொத்த பூமியுமே அழிச்சிரும். நம்ம இப்போ என்ன பண்ணுறது, அந்த மாஸ்டர்லாம் அழிச்சா ஒண்டியும் தான் நம்மளோட பூமியை காப்பாற்ற முடியும், இல்லைன்னா அது நம்ம மொத்த பூமியை விழுங்கிரும் அப்படின்னு அந்த காலில் சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்து நம்ம ஹீரோ தான் காட்டுறாங்க. ஒரு சிட்டி மட்டும் இருக்குது, அங்கே வந்து சருன்னு இறங்கிட்டு, ஓ இந்த இடம் தான், அடுத்து அது நடக்க போகுது, நம்ம இப்போ அந்த இடத்த நோக்கி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ ஒரு மவுண்டைன் நோக்கி போயிட்டுருக்கான். அந்த மவுண்டெயினில் நிறையா ப்ளூ கலர் தண்டர் மின்னல் வெட்டிக்கிட்டே இருக்குது. ஹீரோ அந்த மவுண்டனுக்கு எதுக்கு நின்றுட்டு ஒரு வழியாக வந்துட்டேன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். ஹீரோ மேலேருந்து சருன்னு கீழே குச்சி மாசாக ஒரு என்ட்ரியை கொடுத்துட்டு அப்படியே நின்றுட்டு பார்த்துக்கிட்டு இருக்கான். எதுக்கு மவுண்டனோட கரப்ஷன் எனர்ஜி ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு ஹீரோக்கு நோட்டிஃபிகேஷன் வருது. இதுதான் முன்ன எல்லாருக்கும் சுற்றுத்தலமாக இருந்துச்சு. 25,000 மீட்டருக்கு ஒவ்வொரு பெரிய இடத்த சுற்றுத்தலமெல்லாம் பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ மொத்தமாகவே வெறும் கரப்ஷனான எனர்ஜியால் நிறைஞ்சிருக்கு அப்படின்னு ஹீரோ பார்த்துக்கிட்டு இருக்கான். ஹீரோவுக்கு சிஸ்டத்துலேருந்து நோட்டிஃபிகேஷன் வருது, இந்த கரப்ஷன் எனர்ஜி என்ன லெவல்னே தெரியல, அன்னோன்னு இருக்குது அப்படின்னு வருது. ஹீரோ அதை பார்த்துட்டு இதை பார்த்தாலும் நான் கட்டுப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ அந்த மின்னல் நோக்கி போக ஆரம்பிக்கிறான். அப்படியே அந்த பொண்ணை கட்டுறாங்க. சிவாங் மலையில் அதிகப்படியான கரப்ஷன் எனர்ஜி இருக்கிறதுனால அந்த இடத்த நாங்கள் எஸ்ரங் டிஃபிகல்ட்டியாக நாங்கள் அறிவிச்சிருக்கோம், அங்கே யாரையும் நாங்கள் மேலே அனுப்புறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அங்கே இருக்க ஆஃபீஸர்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. ச்சே, இப்போ தேர்டு லெவல் போன அந்த கோஸ்டாக்ஸ் ரிலீமை சேர்ந்தவங்களாலே அங்கே இறக்குறதோட சதவீதம் 100 இருக்குது. இப்போ என்ன பண்ணுறது, அந்த லெவலில் நம்ம இப்போ எப்படி கட்டுப்படுத்துறது அப்படின்னு எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க உட்காந்து. அதை கட்டுப்படுத்தணும்னா ஒரு எக்ஸ்பர்ட்டால் ஒண்டியும் தான் முடியும் அப்படின்னு ஒரு ஆஃபீஸர் மூஞ்சில் கோடு போட்டவர் பேசிக்கிட்டு இருக்காரு.
கண்டிப்பாக இதை ஒன்றையும் தடுத்து நிறுத்தலைன்னா பெரிய ஒரு ஆபத்தில் முடிய போகுது அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போதே நம்ம ஹீரோ சொல்கிறதும் சரிதான் அப்படின்னு ஒரு ஆஃபீஸர் சொல்லிட்டு இருக்காரு. யாருன்னா போன பேசுள்ள பார்த்துருப்போம் இவர் நம்ம, ஆனால் இன்னும் நம்மளுக்கு பேர் சொல்ல மாட்டேங்கிறாங்க. பார்ப்போம் வாங்க. இந்த விஷயம் நம்மளுக்கு ரொம்ப த்ரெட்டண்டாக இருக்கும் போலயே. இப்போ நம்ம என்ன பண்ணுறது? நம்ம அதை தடுத்து நிறுத்தணும்னா அதை வேர்லேருந்து அழிச்சி ஆகணும். அப்படின்னா அந்த மலையை நம்ம மொத்தமாக சீல் பண்ணிடலாம். அதோட கரப்ஷன் எனர்ஜி எவ்வளோ இருக்குன்னு மறுதிருப்பியும் நம்ம போய் கணக்கு பண்ண வேண்டியதான் அப்படின்னு அந்த ஆஃபீஸர் சொல்லிட்டு இருக்காரு. பார்த்தா அந்த மின்னல்லாம் பயங்கரமாக வெட்டிக்கிட்டு இருக்கு. நம்ம ஹீரோ அந்த மின்னலெல்லாம் வெட்டிக்கிட்டு முடிஞ்சால் வாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ அந்த மொத்த மின்னலையும் தாங்கிட்டு எதுக்க போய்கிட்டு இருக்கான். நம்ம ஹீரோக்கும் பயங்கரமாக டேமேஜ் ஆகிட்டு இருக்கு. ஹீரோ அந்த அழிவை யோசிச்சு பார்த்துட்டு கண்டிப்பாக நான் இதை நடக்க விட மாட்டேன்டா, இதை மொத்தமாக நான் தடுத்து நிறுத்தியே தீருவேன்டா அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட கோஸ்ட் ஆக்ஸ் அந்த டெக்னிக்கை பயன்படுத்த ஆரம்பிக்கிறான் ஹீரோ. அந்த மொத்த மவுண்டனையும் என்னோட கைக்குள்ளே அடக்கி தீருவேன்டா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ தன்னோட மொத்த பவரையும் பயன்படுத்தி அந்த மின்னல்லாம் தாங்கி நின்றுக்கிட்டு இருக்கான். தன்னோட ஸ்வாடை எடுத்து அந்த மின்னல் அப்படியே ரெண்டாக வெட்டுறதை பார்த்தீங்கன்னா மாசாக இருக்கும். ஹீரோட கண்ணில் அப்படியே வெறி தெரியுது. ஆனால் ஹீரோவுக்கும் அடி பயங்கரமாக விழுது. அந்த அட்டாக்கில் ஹீரோவுக்கு பயங்கரமான டேமேஜ் ஆயிடுது. தன்னோட ஹீரோவோட வாயிலேருந்து அப்படியே ரத்தம் ஊற்றுது. இதை நான் நிறுத்த மாட்டேன், இதை நான் நிறுத்த மாட்டேன், கண்டிப்பாக நான் இதை நிறுத்த மாட்டேன், இதை நான் கண்டிப்பாக நான் தாங்கியே தீரணும், ஏன்னா இது என்னால் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ மறுதிருப்பியும் தன்னோட ஃபுல் பவரை பயன்படுத்த ஆரம்பிக்கிறான். அப்படியே ஹீரோ சுற்றி கோல்டன் கலரில் ஆற வர ஆரம்பிச்சு ஹீரோ அந்த மொத்த தண்டரையும் அப்படியே ஸ்லாஷ் பண்ணுறதுக்கு தயாராகிட்டு இருக்கான். ஹீரோட உடம்புல அப்படியே பவர் ஃப்ளக்சுவேஷன் ஆகுது. அந்த தண்டரும் ஹீரோ பார்த்து அட்டாக் பண்ணது வந்துகிட்டு இருக்கு. ஹீரோவும் தன்னோட ஸ்வாடை எடுத்து அந்த தண்டரை அப்படியே ரெண்டாக வெட்டுறான். வெட்டினதுக்கப்புறம் ஹீரோ மேலேயும் அந்த அட்டாக் மறுதிருப்பி உழுவு வருது. ஹீரோ வாயிலேருந்து ரத்தம் அப்படியே ஒழுவிக்கிட்டு இருக்கு. ஹீரோ நினச்சி பார்க்குறான், இப்போ விட்டோம்னா இது நம்மளால் முடியாதுடா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ மறுதிருப்பி அந்த தண்டரெல்லாம் அப்படியே தாங்கி நின்றுக்கிட்டு இருக்கான். அப்படியே பார்த்தா நம்ம ஹீரோவோட கண்ணெல்லாம் அப்படியே கோல்டன் கலரில் மாறி அந்த தண்டர் அப்படியே ஹீரோக்குள்ளே போகிற மாட்டேன் தெரியுது. அங்கே நிற்கிறவங்க எல்லாம் என்ன இது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, அங்கே என்ன தண்டர் இவ்வளோ பவர்ஃபுல்லாக அடிச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஹீரோ அந்த மொத்த தண்டையும் தாங்கினால ஹீரோவுக்கு தண்டர் ஆட்ரிபியூட் கிடச்சிச்சு அப்படின்னு ஹீரோவுக்கு நோட்டிஃபிகேஷன் வருது. ஹீரோ சுற்றி அப்படியே தண்டர் கோல்டன் கலரில் அப்படியே மின்னல் வெட்டுது. ஹீரோ அப்படியே மாசாக இறங்கி நடந்து வந்துக்கிட்டு இருக்கான். அப்படியே ஹீரோட உடம்புலேருந்து அந்த தண்டர் வெளில போகிறத காட்டுறாங்க. ஹீரோ ஒத்த கையில் தண்டரையும் ஒத்த கையில் சுவாடையும் வச்சுக்கிட்டு மாசாக வந்து நிற்கிறான். தன்னோட தண்டரை அப்படியே பயன்படுத்தி பார்ப்போம் பாருங்க, சரியான பவர், ஓவர் பவராக காட்டியிருப்பாங்க ஹீரோ இந்த இடத்துல. அப்புறம்தான் அங்கே எல்லாரும் வந்து பார்க்குறாங்க, இங்கே இருந்த மொத்த கரிஸ்மா எனர்ஜியும் காணாமல் போயிடுச்சு, அந்த கரப்ஷனான எனர்ஜி எல்லாம் எப்படி காணாமல் போயிருக்கும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ அதில் இருக்க ஒரு ஆஃபீஸர், இது தெரிஞ்சு செஞ்சானா தெரியாமல் செஞ்சானான்னு தெரில, ஆனால் அவனுக்கு தண்டர் ஆட்டி போட்டு இருக்குன்னு நினைக்கிறேன், அதனால தான் அவன் அந்த தண்டரை தாங்கிக்கிட்டு அந்த தண்டர் பனிஷ்மெண்ட்டை தாங்கிக்கிட்டு அவன் இவ்வளவு பண்ணியிருக்கான். இங்கே இருந்த கரிஸ்மா எனர்ஜி, அதுவும் கரப்ஷனான எனர்ஜி எல்லாம் காணாமல் போயிடுச்சு. அவன் எப்படி பண்ணான்னு தெரியல, ஆனால் அவனோட நல்லதுக்கு செஞ்சானா இல்லை நம்மளோட நல்லதுக்கு செஞ்சானான்னு தெரில, அவன் எப்படி பண்ணான்னு தெரியல அப்படின்னு அந்த ஆஃபீஸர் எதை ஏதோ போட்டு குழப்பிக்கிட்டு அவனும் குழம்பிக்கிட்டு எல்லாரையும் குழப்பிக்கிட்டு பேசிக்கிட்டு இருப்பான் நண்பர்களே. இல்லைன்னா அவன் ஒரு படி நம்மளுக்கு மேலே போயிட்டு பூமிக்கும் வானத்துக்கும் அவனோட சக்தியை எல்லையாக பெரிய பயன்படுத்துறதுக்கு துணிஞ்சிட்டானோ அப்படின்னு நினைக்கும் போது அந்த பொண்ணு நினைக்கும், இவன் என்ன பைத்தியமாக இருக்கானோ அப்படின்னு நினைக்கும். நானாக சொல்கிறேன் நண்பர்களே. அடுத்து செய்கிறதெல்லாம் செஞ்சுவிட்டு நம்ம ஹீரோ வந்து வீட்டில் உட்காந்துருப்பான். அப்போ அந்த போலீஸ் ஆஃபீஸர் சொல்லுவான், எப்படியாச்சும் இந்த வீரனை கண்டுபிடிச்சே ஆகணும், நம்ம இவனை கண்டிப்பாக கண்டுபிடிச்சி நம்மளோட டீமில் சேர்த்தே ஆகணும். அவனோட இப்போதைய அடையாளம் என்னன்னா தண்டர் தான் அவனோட மொத்த அடையாளம், அவனை கண்டுபிடிங்க. அவன் ஒரு அவங்க சொன்ன பேர் எனக்கு பிடிக்கல நண்பர்களே, அதனால இந்த தண்டர் கிங் அவனை கண்டுபிடிங்க, அவனோட மொத்த ஆயுதமே தண்டர் தான் அப்படின்னு அந்த ஆஃபீஸர் சொல்லுவார். அதோடு இந்த எபிசோடு முடியுது நண்பர்களே. இந்த எபிசோடு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக், ஒரு ஷேர், ஒரு கமெண்ட் பண்ணி விட்ருங்க. வீடியோ போடாததுக்கு கோச்சிக்காதீங்க ப்ளீஸ். நான் வீடியோ ரெடி பண்ணிக்கிட்டே இருக்கேன். அப்போகலிப்ஸ் மான்மா வீடியோ ரெடி பண்ணி நான் கண்டிப்பாக அப்லோட் பண்ணிடுறேன். கண்டிப்பாக எடிட் பண்ணி முடிச்சிடுவேன்னு நினைக்கிறேன். நாளைக்கே இல்லைனா நாளை கழிச்சு அப்லோட் பண்ணிடுவேன்.